எல்லாருக்கும் முதல் தலை வணங்கிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களோட மனங்கள் எல்லாம் எங்கே இருக்குது? இதயத்தில் இருக்கா, மூளையில் இருக்கா, அல்லது வேறு எங்கேயா இருக்காவா? சொல்லுங்கள். ஆ, இது ஒரு சரியான கேள்வி. வெஸ்டர்ன் வேர்ல்டு இப்போ கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, உங்களோட மனம் வந்து பிரபஞ்சத்தில் இருக்கு. நீங்கள் ஏதோ ஒரு விடயத்தை நினைச்சு கொண்டே இருந்தீங்கன்னா அதுவாக நீங்கள் மாறலாம். நீங்கள் ஒரு இதய நலன் ஓனராக வரணுமெண்டா கூட நீங்கள் அதை தொடர்ச்சியாக நினைச்சு கொண்டு இருந்தீங்கன்னா அண்ணாச்சியார் இடத்தை வந்து நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணலாம். என்ன இதய நலன் ஓனராக கூட வரலாம். அதுதான் இந்த இந்த ப்ரோக்ராம், இந்த டீம். நீங்கள் இந்த ப்ரோக்ராமை முழுமையாக நீங்கள் உங்களை பிஸ்னஸ் மேனாக ஃபீல் பண்ணினா தான் இதில் நீங்கள் அச்சீவ் பண்ண முடியும். நீங்கள் ஃபோக்கஸை வேறு எங்கேயாவது விட்டுட்டு இருந்தால் அச்சீவ் பண்ண சரியான கஷ்டம். அதாவது நீங்கள் நான் கடந்த மாதம் ஒரு நூற்றி எண்பது அப்ளிகேஷன் வந்தது. நான் தான் மோஸ்ட் ஆஃப் தாக்களுக்கு நான் தான் இன்டர்வியூ பண்ணினான். அடுத்தது சர்மிளா அக்கா வந்து இன்டர்வியூ பண்ணவ. எனக்கு வாட்ஸ்அப்பை வந்து பேன் பண்ணிட்டான். வேற ஒரு நாட்டிலேருந்து உங்களுக்கு ஃபோன் பண்ண வழியாக ஒரு ஸ்பேமாக பார்த்து பேன் பண்ணிட்டேன். நான் ஒருத்தருக்கு கால் பண்ணிக்கிறேன், இப்போ இருக்கிறேன். அப்போ ஒவ்வொரு டைம் ஃபீல் பண்ணி சரியாக கஷ்டப்பட்டு தான் உங்களோட பல்ஸை பார்த்து தான் நான் ரிஜெக்ட் பண்ணினான். சரியான ஆட்களை கொடுக்கணுன்றதில் கொஞ்சம் கவனமாக இருந்தேன் நான் ஜெயராமன் நாக்கு. ஏன்னா டூ தௌசண்ட் நைனுக்கு பிறகு போரில் அதுக்கு பிறகு நான் கிட்டத்தட்ட பதினாறு பதினேழாவது தரம் வர்றேன்னு நினைக்கிறேன். நிறைய விதமான மனிதர்களில் இன்வெஸ்ட் பண்ணுற இள இங்கத்த இளைஞர்களில், இங்கத்த ஓவரால் அஃபெக்ட் பண்ணப்பட்டவர்களில், டீச்சர்ஸில், இங்கத்த ஸ்டூடெண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுற ப்ராஜெக்டை தான் நான் விரும்பி செய்து கொண்டிருக்கிறேன். இது ஒரு ஒரு தனி மனிதனான கனடிய சமூகமாக சேர்ந்த ஒரு கூட்டு முயற்சி தான். இதுக்கு பின்னால் ஒரு வெரி ஹார்ட் ஒர்க் போட்டுக்கொண்டு தான் இதை செய்து கொண்டிருக்கிறோம், தொடர்ச்சியான அப்போ கடந்த டிசம்பர் மாதம் நானும் விதுசனும் சுஜீவனும் ஒரு Puthiya Velicham டீம் வசி சர்மிளாக்கா எல்லாருமா ஒரு ஒரு சந்திப்பு ஒன்றுல செய்தவன் என்னென்னா, எப்படி இங்கே வந்து இப்போ வந்து தேவையாக இருக்குது எங்களுக்கு. நாங்கள் விவசாயத்தில் ட்ரைனிங் கொடுத்தோம் ஆர்கானிக், அதுவும் ஒரு ஒரு என்டர்பிரனர்ஷிப் ட்ரைனிங் தான். விவசாயி ஆல்வேஸ் என்டர்பிரனர் தெரியும் தானே உங்களுக்கு. அது மாதிரி ஃபிஷரிஸ் இண்டஸ்ட்ரியும் ஆல்வேஸ் இங்கே நாட்டை பொறுத்தவரை ஒரு என்டர்பிரனர்ஷிப். அப்போ அடுத்த கட்டமாக இளைஞர்களுக்கு வந்து என்டர்பிரனர்ஷிப் கொடுக்க வேண்டிய ஒரு தேவை ஒன்று இந்த நாட்டுக்கு கட்டாமல் இருக்குது. ஏன்னா வடமாநிலத்தில் மட்டும் ஆறாயிரம் வேலையில்லா பட்டதாரிகள் இருக்கிறார்கள். இப்போ இந்தியா போல இல்லை. இங்கே இங்கே வந்து கவர்மெண்ட் உங்களுக்கு வேலை தரணும்னு இருப்பீங்க, வெயிட் பண்ணி கொண்டே நிற்பீங்க. ஒரு பங்குரோத்து கவர்மெண்ட், கடனாளி கவர்மெண்ட் உங்களுக்கு வேலை தரணும்னு வெயிட் பண்ணி இருப்பீங்க. பெற்ற அப்பனே வேலை கொடுக்க இயலாது. ஆனால் கவர்மெண்ட்டை நாங்கள் அவ்வளோ எக்ஸ்பெக்டேஷனோட இருக்கிறோம், ஆறாயிரம் பேர் இருக்கிறோம். அப்போ இப்படியான நாட்டில் இந்த டைம் வந்து நாங்கள் ஒரு என்டர்பிரனர்ஷிப்புக்கு கட்டாயமாக கொடுக்க வேண்டிய சமயத்தில் டிசம்பரில் நாங்கள் ஒரு முடிவுக்கு வந்து தான் சொல்லி கொண்டு இருந்தேன். அப்போ ஒரு ப்ராஜெக்ட் மட்டும் லான்ச் பண்ணிட்டோம். போன டிசம்பர் ஆறாம் தேதி வந்து லான்ச் பண்ணிட்டோம். ஒரு ஒரு பெரிய கஷ்டம் அதை இட வந்து அதை அதை எக்ஸிக்யூட் பண்ண இல்லாமல் என்னால் போயிட்டு அதை அதான் அந்த பிரபஞ்சத்துக்கு சொல்லிக்கொண்டே இருந்தேன். அப்போ விரிசனுக்கு ஃபோன் அடிச்சோன்னா, ஓகே don't worry, continue பண்ணுவோம், வித்தின் ஃபியூ வீக்ஸில் இது நடக்கும் என்ற வேர்டை சொன்னேன் நான். என்ன நான் அந்த அதே அப்படி அது என்னால் தூங்க முடியல. இது எப்படியாவது இந்த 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 சமூகத்தில் இந்த இதை நான் சொல்லாட்டா, இதை செய்யாட்டா எனக்கு நீங்கள் எல்லாருமே வந்து அங்கே எனக்கு வேலைக்கு தே- அடிப்பீங்கன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. அந்த ஸ்டோரிக்கு வர்றேன், ஏன் வேலைக்கு அடிப்பீங்கன்னு. அப்போ தான் ஒரு டூ வீக்ஸில் என்னோட ஒரு வழிகாட்டி, என் குரு என்ன ஜெயந்தி ஸ்ரீ பாலகிருஷ்ணன் கோயம்புத்தூரில் இருக்காங்க, எல்லாருக்கும் தெரியுமா அவங்கள? கூகுள் பண்ணி பாருங்கள், ஜெயந்தி ஸ்ரீ பாலகிருஷ்ணன். அவங்க தான் அண்ணாச்சி அம்புக்குரியன்னு சொல்லுவாங்க. அண்ணாச்சி எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சது. அப்போ அவங்களோட ஒரு நாள் ஹைவேல போய் கொண்டு காரில் கதை கேட்க அண்ணாச்சி அஹ், அண்ணாவை பற்றி, முத்து அண்ணாச்சி அண்ணாவை பற்றி அவர் ஒரு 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 ஸ்டோரி ஒன்று சொன்னார். உடனே நான் திருப்பி கேட்டேன், ஓகே யாழ்ப்பாணத்தில் ஒரு ஒரு என்டர்பிரினர்ஷிப் ட்ரைனிங் கொண்ட ஒரு ஸ்பீக் பண்ண ஒரு அனுப்ப முடியுமா, கூப்பிட முடியுமா? ஓகே என்று ஜனவரி ஆறாம் தேதி, பிப்ரவரி ஆறாம் தேதி நாங்கள் சேர வச்சு கொண்டு ஒரு செய்தனாங்க. அதுதான் எங்களுக்குள்ள கனெக்ஷன். அது எப்படி வந்துச்சுன்னு பாருங்கள். இதை நாங்கள் பிரபஞ்சத்துக்கு தெரிவித்தபடியாக தான் அந்த சரியான பாசிட்டிவ் எனர்ஜியோட அப்படியே ஆட்களை கொண்டு வந்து தந்திருக்கு. ஸோ அப்படியான நேரத்தில் ஜனவரியில் இந்த இங்கே இயற்கை விவசாய ட்ரைனிங்கை கொடுத்துட்டு போன என்னால் இப்படி ஒரு ஃபியூ ஷோர்ட் மந்தில் திருப்பி வரக்கூடிய ஒரு ஃபைனான்ஷியல் சுச்சுவேஷனில் நான் இல்லை கனடாவில். ஒரு ஆல்மோஸ்ட் சமூகத்துக்காண்டி சிந்திச்சு கொண்டிருக்கிற ஒரு ஆளால் அப்படி இருக்க முடியாது. உங்களை ஒவ்வொரு வீட்டுக்கு பின்னாலும் எத்தனை கெனடியன் கெனடியன்ஸ் இருப்பீங்க, எத்தனை யூகேரியன்ஸ் இருப்பீங்க, எத்தனை ஆஸ்திரேலியன்ஸ் இருப்பீங்க, அவர்களெல்லாம் நீங்கள் நினச்சி பாருங்கள். ஓகே, எங்கள் எவ்வளோ ரிலேஷன்ஷிப்பில் எனக்கும் அவர்களும் இருக்கணும். அப்போ இப்படி ஒன்று ட்ராவல் பண்ணுறது வெரி ஈஸியான விஷயம் இல்லை, சரியான கஷ்டம். ஆனால் முத்து அண்ணாச்சி இந்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு ஒரு மற்ற இதுலேருந்து இந்த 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 அந்த போருக்கு பிறகான வடகிழக்கு தமிழர்களை ஒரு டெவலப்பிங் ப்ராசஸில் அடுத்த நிலைமைக்கு கொண்டு போகிறதுல இந்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு முன்னுக்கு நிற்கிற ஒரு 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 எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு கிரீடமான ப்ராஜெக்ட்னு தான் நான் பார்க்குறேன். இதில் நீங்கள் முப்பத்தி ரெண்டு பேரும் ஸோ லக்கியஸ்ட் பர்சன். ஏன்னா நாங்கள் ஒவ்வொரு ப்ராஜெக்ட்டுக்கு பின்னால் எந்த காசு மணி உழைப்பு இருக்கும், என்னோட அங்கே சேர்ந்தவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும், கெனடியன்ஸ், அவங்கள்ட்ட நான் எப்படி அதை பற்றி கேட்குறது, இப்படி ஒரு ப்ராஜெக்ட் செய்கிறேன் கெஞ்சி கூத்தாடி எந்த உழைப்பை போட்டு டைமை போட்டு அதை விளங்கப்படுத்தி கொண்டு வந்து விட அவனுக்கு அது இவன் பொலிட்டிஷனுக்காண்டி செய்கிறானா, இவன் அரசியலில் வர போகிறானாண்டா, அவன் அதை பண்டையை போட்டு உடைச்சி அப்போ எங்களோட டைம் அப்படியே வாழ்க்கை போகுது. அங்கேருந்து கனடியனோ இவனுக்கு வேலை இல்லை, இவன் நடுவு ஸ்ரீலங்கா போகிறான், இவன் ஆர்டிஓ, இவனுக்கு பின்னால் கவர்மெண்ட் இருக்கா, இவனுக்கு பின்னால் என்ஜிஓ இருக்கா, அப்படி எல்லாமே க- கதை பட்டி கொண்டே இருப்பாங்க ஒரு சமூகம். அந்த சமூகத்துக்கு அப்பால் ஒரு தமிழ்நாட்டில் இருந்து எங்களோட உறவுகளுக்காண்டி ஒரு இன்வெஸ்ட் பண்ணி இந்த ப்ராஜெக்டை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காண்டி கூப்பிடுறதுக்கு அண்ணாச்சி அண்ணா வந்ததுக்கு so blessing. I so enjoy.
அந்த ஒரு அந்த ஒரு சம்பவத்துக்காண்டித்தான் இந்த இந்த ப்ரோக்ராமை அந்த வளவாளர்கள் நாங்கள் நிறைய பேரை கூப்பிட்டுருக்குறோம். அவர்கள் எல்லாரும் வாலண்டியர்ஸ் தான் வந்திருக்கிறோம். ஒருத்தருமே கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட ஃபார்மர்ஸ் வந்திருக்கிறோம். பேராசிரியர் டபுள் டாக்டரேட் ஆட்கள் வந்திருக்கிறோம். டீச்சர்ஸ் ட்ரைனிங், விடோஸ் ட்ரைனிங் எவ்வளோ எல்லாம் கொடுத்துருக்குறோம். அவர்கள் இந்த பங்கு மிகப்பெரிய அளப்பெரியது. அது தமிழ்நாட்டில் எங்களை உறவு நாங்கள் தான் சொன்னேன், பாசிட்டிவாக சிங் பண்ணி கொண்டிருக்கு. தமிழ்நாட்டில் அப்படியானவர்கள்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு அனுப்பி கொண்டே இருக்கும். உங்களுக்கு சரியான ஆட்களை அப்படியே கொடுத்து கொண்டே இருக்கும். பிஸ்னஸும் அப்படி தான். நீங்கள் நினைச்சு கொண்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வழங்கி கொண்டே இருக்கும். நீங்கள் எதை நிற்கிறீங்கன்னு தான் இருக்குது. என்ன மாதிரி நினச்சிங்கன்னா உங்களுக்கு சட்டி தான் வரும். அப்போ அதில் கவனமாக இருக்கும். அப்போ அப்போ ஐயா வந்து வர்றாரு. அப்போ திரும்ப இப்படி ஒரு இதுக்கு இந்த இவெண்ட்டுக்கு கட்டாமல் நான் அவரை ஏர்போர்ட்டில் ரிசீவ் பண்ணணுமென்று தான் என்ற குறிக்கோளாக இருந்தது. அது ஒன்றுக்கு தான் வந்தேன். உங்களை பார்க்க எல்லாம் வரவே இல்லை. அது ப்ரோக்ராம் வசியும் சர்மிளாக்காவும் விருஷனும் சுஜீவனும் நடத்திக்கணுன்ட்டு எனக்கு நம்பிக்கை இருக்குது. இங்கே வந்து அவ்வளோ ஒரு டீம் ஒன்று இருக்குது. நிறைய Puthiya Velicham இளைஞர்கள் வந்திருக்கிறாங்க. அவர்களுக்கு ஆச்சு நான் வர முத்துவண்ணாச்சி நான் வரைக்கும் நான் ஏர்போர்ட்டில் நிற்கணுமெண்டாக்காண்டி நேற்று செவ்வாய்க்கிழமை கனடாவிலேருந்து ஃப்ளைட் எடுத்து நேற்று காலமை அஞ்சு மணிக்கு வந்து சர்மிளாக்கா வந்து அப்படியே இமீடியட்டாக தூக்கி கொண்டு ரத்மலாவை விட்டு ரத்மலாவிலேருந்து இங்கே வந்து இங்கே வந்து ரிசீவ் பண்ணான் பலாலி ஏர்போர்ட்டில். கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு நாற்பது மணத்தியாலம் வந்து ட்ராவல் பண்ணித்தான் இந்த ரிசீவிங்கை நான் செய்து நான் இப்போ நீங்கள் ஒவ்வொருவரும் லக்கி. அப்படி ஒரு இந்த டைம் வந்து ஒரு வித்தியாசமான டைம். அந்த பக்கத்து நாட்டில் நூறாக அது கா அந்த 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 டைமை கொடுக்குறது அதை விட அந்த பணத்தை கொடுத்து அந்த ப்ராஜெக்டை செய்விக்கிறதுன்றது ஒரு பெரிய விஷயம் உண்டு. அதை அவருக்காக நன்றி நன்றி தெரிவிக்கிறேன். தான் அந்த நாங்கள் இதை போல் இதை விட சக்ஸஸான இன்ஹவுஸ் ட்ரைனிங், த்ரீ டேஸ் ட்ரைனிங்கை வந்து நிறைய தரம் நான் கொடுத்துருக்குறோம். பெரிய பண்ணையாளர்களை வந்து ட்ரைனிங் கொடுத்துருக்குறோம். இயற்கை விவசாயம் சம்மந்தமாக டீச்சர்ஸ் ட்ரைனிங் தொடர்ந்து அஞ்சு நாள் ட்ரைனிங், ஜூத் ட்ரைனிங் எல்லாம் கொடுத்துருக்குறோம். அப்போ இந்த காலத்தில் என்டர்பிரனர்ஷிப் ட்ரைனிங் ஒன்று வர வேண்டிய தேவை ஒன்று வந்ததென்றால் ஒரு ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே வெளிநாட்டு வந்து ஃப்ரீயாக வர்றீங்க. ஒரு காலத்தில் வந்தது தான். நான் உங்களை வர வேண்டாம்னு சொல்கிறதுக்கான எந்த உரிமையும் எனக்கு இல்லை. அதை பற்றி விமர்சிக்கிறதுக்கும் உரிமை இல்லை. ஆனால் நீங்கள் போகப்படாமல் செய்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை செய்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது தானே. அப்போ ஒரு த்ரீ மந்த்துக்கு முதல் ஒரு பையன் ஒரு ஆள் வந்து அடித்தார் கோல். ஆனால் நான் கனடாவுக்கு வந்துட்டு ஒரு வேலை எடுத்துடலாமான்னு. அப்போ நீங்கள் யாருன்னு கேட்டேன். நான் இல்லை உங்கள்கிட்ட புதிய வெளிச்ச ட்ரைனிங் எடுக்கிறான். எந்த ட்ரைனிங்? மூன்று நாள் ட்ரைனிங் எடுக்கிறான். ஓகே, அது ஒரு பணியாளர்களுக்கான ட்ரைனிங், ஒரு என்டர்பிரினர்ஷிப்புக்கான ட்ரைனிங். அப்போ அவர் கேட்டார் திருப்பி, எனக்கு மெமரியில் வராது, நீங்கள் ஒரு ஆள் சொன்னால் நினைவு வராது டக்குன்ட்டு. அப்போ நீங்கள் கால் பண்ணுவாங்க திருப்பி, எனக்கு உங்களுக்கான உரையாடலை திருப்பி கால் பண்ணால் நினைவு வந்தது. அப்போ அவர் சொன்னார், என் படத்தை அனுப்புகிறேன், நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க.
அவர் எனக்கு ஃபோட்டோ அனுப்புகிறாரு. நான் முடிஞ்ச அப்புறம் சர்டிஃபிகேட் கொடுத்தேன்ல, அந்த சர்டிஃபிகேட் படுத்து. அப்போ அவற்றை உணர்விலிருந்து அது அவர் செய்ததில் எந்த வித மாற்றம் இல்லை. அங்கே வந்து அசலம் அடித்து ஒரு வேலையை கேட்குறாரு. ஆனால் எந்த ஷூலேருந்து நீங்கள் பாருங்க பார்ப்போம், இவ்வளோ பெயினாக இருக்கும். உங்களை நான் இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருப்பேன், நீங்கள் அங்கே வந்து வேலையாண்டு தேடுறீங்க, எதுண்டாலும் ஒரு வேலை தாங்கோ, க்ளீனிங் வேலைன்றாலும் பரவாயில்ல, ஃபேக்ட்ரி வேலைன்னு தாங்கோ, இந்த கேட்க எவ்வளோ பெயினாக இருக்கும். அதுதான் நான் சொல்கிற இது. அப்போ சாதாரண ஒரு டொரண்டோலேருந்து வந்து ஒரு கோயிலை கட்டுவான், ஒரு வளைவை கட்டுவான், இல்லை ஸ்கூலில் ஒரு ஓட்டை போட்டுட்டு அவன் காலம் முழுக்க அதை காட்டிக்கொண்டே இருப்பான். நான் காட்டுறது நீங்கள் யாராவது இதில் இதில் என்டர்பிரனர்ஸ் ஆனால் தான் அது இந்த சக்ஸஸாக இருக்கும். நான் காட்டவே இல்லை, என்னால் என்னால் க விசிபிளாகவே காட்டவே முடியாது. இவன் இ- இத்தனை ஃபார்மர்ஸ் ஒர்க் பண்ணினோம், இத்தனை ஃபார்மர்ஸ் இங்கே இயற்கை விவசாயம் பெரிய பெரிய ஃபார்ம்ல எல்லாம் ட்ரைனர்ஸாக இருக்கணும், மேனேஜர்ஸாக இருக்கணுன்றதை நான் காட்டவே இல்லை, சொல்லி தெரியவே இல்லை. அப்போ நீங்கள் நாளைக்கு பிஸ்னஸாக வந்தால் நான் எனக்குள்ள ஒரு பெருமைப்பட்டு கொள்ளலாம் முடியாது, விசிபிளாக என்னால் காட்டவே முடியாது. அதான் இந்த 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 நீங்கள் கொடுத்து இதில் ரிவ்யூஸ் பண்ணினாக்கள்ல நல்ல கேண்டிடேட்ஸும் வந்தேன். நல்ல ஒரு ஃபேமிலியிலெல்லாம் மூன்று பேர் அப்ளிகேஷன் போட்டேன்னா நான் ரிவ்யூஸ் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ் ரிஃபர் பண்ணாக்கள் நானே என்ஜாய் பண்ண பொறுப்பு எடுத்துறேன். அப்படியான எல்லாம் ரேக்கப் பண்ணேன். ஓவராலாக எல்லா மாவட்டத்திலேருந்து பங்கு பங்கு பெற்றோம்ன்றதை கொஞ்சம் அஹ், கூட அஹ், யோசிக்கிறாங்க, எல்லா மாவட்டத்துக்கும் கொடுக்கணுன்றது. ஸோ நீங்கள் ஒவ்வொருத்தரும் வெற்றியாளராக ஆகணும். இதிலிருந்து ஒரு ஒரு என்டர்பிரனர்ஷிப்பை க்ரியேட் பண்ணணும். அப்போ நீங்கள் கூட பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க. இது நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இதுக்குள்ள இருக்குது. நிறைய ஸ்பெண்ட் பண்ணி தான் இந்த ப்ராஜெக்ட் செய்கிறோம். Not easy இல்லை. அப்படி ஒரு ப்ராஜெக்ட் நீங்கள் கொடுத்த மணி வந்து ஒரு வெரி ஸ்மால் பர்சன் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நீங்கள் நிற்கிற இன்றைக்கு இந்த இந்த நாட்டில் இந்த கண்ட்ரியில் இந்த ஒரு ஹவருக்கு ஏசி இந்த ஃபீயே கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறுரூவா முடியும். ஒரு ஹவருக்கு இந்த ஹோட்டலில் ஒரு ஏசி இந்த ஃபீ ஃபீ அவங்க பே பண்ணுற கவர்மெண்ட் காசு மட்டுமே நாலாயிரத்தி ஐநூறுரூவா முடியும். ஸோ அதனால் இதுக்கு எவ்வளவு ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம்ன்றது தெரியும். ஏன்னா இதை சொல்கிறேன்டா, இந்த சமூகம் வந்து என்ஜிஓ டயஸ்போரா காசுன்றது வந்து உங்களுக்கு சீப் ஆக்கிட்டு. நான் ஒரு டீச்சர்ஸுக்கு ட்ரைனிங் கொடுக்குறேன்டாலே அவருக்கு பே பண்ணி சாப்பாடு கொடுத்து தான் ட்ரைனிங் கொடுக்க வேண்டியது. நான் ரெண்டாயிரத்தி பதினாலே அதை ஃபீல் பண்ணிட்டேன். அப்போ இப்படி ஒரு ஆள் வர்றேன்டா உங்களுக்கு என்ன, நாங்கள் வாங்க ஒன்று கூப்பிட்டு ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இப்படி ஏதாவது என்ன தருவீங்க, டிஷர்ட் தருவோம், சாப்பாடு தருவோம், இல்லை காசு ஆயிரம் ரூபா தருவோம்ன்றா தான் வரக்கூடிய மாதிரி சூழலை இந்த இந்த கட்டமைப்பு மாற்றிட்டுது. போருக்கு பிறகு என்ன வெளியில் இருக்கிறவங்ககிட்டலாம் இப்போ ஏதாவது செய்யணுமென்ற அர்ப்பணிப்பில் அப்போ திருப்பி திருப்பி செய்கிறது. அப்போ என்ன செய்யும், ஓவர் எக்ஸஸாக இருக்குது. அப்போ இங்கே ஒரு துடிப்புள்ள சமுதாயத்தை நாங்கள் ஒரு ஆக்டிவ் இல்லாமல் ஆக்கி கொண்டிருக்கிறோம். எவ்வளவு ஒரு துடிப்புள்ள சமூகமாக இருந்தது, ஆக்டிவ் இல்லாமல் ஆக்கி கொண்டிருக்கிறோம். ஒரு ஒரு அப்போ இதிலிருந்து நிறைய விஷயத்தை நாங்கள் மண்ணை பதப்படுத்த வேண்டியிருக்கு. அப்போ இந்த நீங்கள் முப்பத்தி ரெண்டு இளைஞர்களும் பெரிய வெளிச்சங்களாக மாறுவீங்க நம்பிக்கையோட நான் கணக்கு கணக்கு மாதிரி இருந்தது. கதைக்கிற இல்லை தெரிவித்துக்கொண்டு கொடுக்குறேன். மூ மூன்று நாளும் நீங்கள் பெரிய நிலையில் எல்லாரும் வரணும். எல்லாரும் பிஸ்னஸ் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. கடல் பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. ஒரு அப்போ முத்துநாச்சியை பார்க்க வரைக்க அப்போ இந்த திரும்ப திரும்ப மனம் இருக்கும். ஃப்ளைட் டிக்கெட்டை போட்டால் டூ தௌசண்ட் டாலர்ஸ் நான் இங்கே வந்துட்டு போ ஒரு த்ரீ தௌசண்ட் டாலர்ஸ் ஒரு five thousand dollars six thousand dollars ஃபேமிலிக்கு திடீர்னு ஒரு எக்ஸ்பென்ஸ் வரப்போகுது. அப்போ இப்போ என்ன அடிஷனலாக ஏதாவது செய்து என்ன எந்த மனதுக்கு ஏதாவது சாட்டிஸ்ஃபை பண்ண தானே வேணும். ஓகே, நான் இந்தந்த ப்ரோக்ராம் எல்லாம் போய் முடிச்சுட்டு வந்தேன். அப்போ திடீர்னு ஒரு ஒரு நாளைக்கு எங்களோட யூகே கனடாவில் நடக்கிற போக்கை வந்து நாளைக்கு ம மண்டே வந்து இங்கே போய் கோயம்புத்தூர்லேருந்து மாதகல் மட்டும் நடக்க போகிறேன் அது சொல்லியிருக்கேன். Because இந்த ப்ளூ எக்கனமி என்றதை இந்த கடல் சார்ந்த ச சமூகம் அதுக்குள்ளால இருக்கிற பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இங்கே இருக்குது. இப்போ கியூ சோமாலியா போன்ற நாடுகள் பெரிய பஞ்சத்தில் வந்து ஆக்கள்லாம் மெலிஞ்சு உருவங்களை காணுகிறோம். ஆனால் ஸ்ரீலங்காவில் அதை விட பஞ்சம் வந்து மெலிய இல்லை ஆக்கள். அதுக்குரிய காரணம் என்ன தெரியுமா? டயஸ்போராவில் வந்த காசுன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் நீங்கள் அம்பாறை மட்டும் போங்க, கடல் நீங்கள் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ப்ரோட்டீனை வந்து கடல்லாம் கொடுக்குது. டொரண்டோவில் எல்லாம் என்ன சாப்பிட்றாங்க? நீங்கள் போர் முடிச்சிடுறாங்க, எப்போவுமே சிக்கன் சாப்பிடுவாங்க, மருந்தடிச்சு சிக்கன் சாப்பிட்றாங்க, மட்டன் சாப்பிட்றாங்க, பீஃப் சாப்பிட்றாங்க. நீங்கள் ஆர்கானிக் ஃபுட்டை ஆல்வேஸ் சாப்பிட்றீங்க. அப்போ அதனால தான் நீங்கள் வந்து ஆக்கள் ஹெல்த்தியாக இருக்கணும், அதில் இருந்து மீண்டு வரக்கூடிய மாதிரி இருக்குது. அப்போ நிறைய என்டர்பிரினியர் ஜாப் வந்து கடல் சார்ந்தே இருக்குது, வேல்யூ அடிஷன் கடல் சார்ந்தே இருக்குது. ஒன்றுக்கு உங்களை ஸ்கட் பண்ண ஸ்கட்டை பண்ணி விட இல்லை, ஜென்ரலாக சொல்கிறேன். அப்போ அதுதான் அந்த அந்த அது அந்த ஒர்க்கை வந்து நாங்கள் ஒவ்வொரு வருஷம் ஒரு ஒர்க் டீம் வந்து போடுறாங்க. லாஸ்ட் இயர் வந்து வேல்யூ அடிஷன் செய்கிறாங்க. அதுக்கு முதல் டச் அப் ஒன்று செய்கிறாங்க. இங்கே ஸ்கூல்ஸ் வந்து ட்ரைனிங் கொடுத்து ஃபார்மர்ஸ் எல்லாம் கூட்டி கொண்டு வந்து எல்லாரும் விவசாயம் செய்யணும்னா. அதுக்கப்புறம் ஓப்பன் ஓப்பன் ஹெச்எஸ் வந்து டூ தௌசண்ட் ஒன்னில் செய்கிறாங்க. ஓப்பன் ஹெச்எஸ் வெளியிலாக்கள் ஃபண்ட் பண்ணுறோன்னு வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் டீச்சர்ஸ் ட்ரைனிங் செய்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு வருஷம் ஒரு six ten thousand step per day sixty sixty டேஸ்ன்றது ஒரு பெரிய ப்ராஜெக்ட் ஒன்று செய்யறோம்னா இந்த டயஸ்பரா மக்களை இங்கே நோக்கி திங்க் பண்ண வைக்கிறதுக்கான ஒரு கனெக்ஷன் ஏற்படுத்துகிறக்கான ஒரு ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று தான். அப்போ நான் சிக்ஸ் சிக்ஸ்டி டேஸ் ஒர்க் பண்ணிக்க இங்கே இருக்கிற ஒரு ப்ராஜெக்டை பற்றி நாங்கள் அவைக்கு திணிச்சு கொண்டே இருக்கணும்ல. அப்போ அவை அதை பற்றி திங்க் பண்ணுற கொண்டு வாய்ப்பு கொடுக்குறேன்ல, ஒரு வழியை கொடுக்குறேன்ல, அதுக்காண்டி. அப்போ அந்த ப்ரோக்ராமையும் முத்துநாச்சின் சார்பில் நான் இங்கே வந்து போட்டுட்டேன். மண்டே முடிச்சுட்டு வெனிஸ்டே வந்து போகிறோம். வெரி ஷோர்ட் இது ஃபேமிலிக்கு ப்ரிப்பேர் பண்ணாமல் வலிக்கிட்ட ஒரு டைம் வந்து கட்டாமல் உங்களை சந்திக்கிறதுக்கு அப்பால் மேலால் வந்து எனக்கு ஆர்வமாக இருந்தது. அவர் இப்படி ஒரு ஒரு சம்பவம் வந்து இதுக்குள்ள ஒரு பெரிய கொண்டாடப்பட வேண்டிய விஷயம் தானே. அதான் அதை வந்து தான் நான் சார் இதுக்கு மேலால் ஜெயந்தி ஸ்ரீ பாலகிருஷ்ணன் ஆல்வேஸ் எனக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ப பதினஞ்சு போர் முடிஞ்ச பிறகு கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டாயிரம் பேரை மீட் பண்ணுறதுக்கு என்னோட வந்து நின்றவர். ஒரு ஆல்வேஸ் எனக்கு ஒரு வழிகாட்டி குருன்னு சொல்லலாம். வாழ்க்கையில் நீங்கள் எல்லாருமே குருவை பயன்படுத்தணும். கடவுள் வர, அம்மா அப்பா வர, குரு வர, குரு ஒவ்வொருவரும் தேவை. நீங்கள் யாரையாவது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி விட்டுருக்கலாம். அது அது அவங்களுக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். நீங்கள் அந்த குருவை கண்டுபிடிக்கிற ஆளுக்கு கூட நீங்கள் தான் சிஷ்யன்னு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நிறைய விஷயம் அதுக்குள்ளால இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண போகும். அதை தான் அவர் முதல்ல சொன்னவர். என்னென்ன நீங்கள் என்ன இன்ஸ்பிரேஷன் சொன்னார். ஸோ குரு ஒவ்வொருத்தருக்கும் முக்கியம். அதை நீங்கள் கண்டுபிடிச்சிங்க. ஒரு ஒரு டுவெண்ட்டி எயிட் தேர்ட்டியில் தான் நீங்கள் அதை கண்டுபிடிப்பீங்க. அதுக்கு ரை ரைட் டைமாக இருக்குது. தேர்ட்டி டூ தேர்ட்டி ஃபோரில் தான் ரைட் டைம் இருக்குது. அந்த முன்னுக்கு அதை பற்றி ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணப்படாது. அப்போ நன்றி. என்னோட.